வைத்தியநாதனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நம சிவாய மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நம சிவாய மந்திரம்.
சிவா.
ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம், ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம். நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்டன் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்கு
நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே வைத்தியநாதனாக வந்துதித்தான் சங்கரன். வைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பனி போலே விலக வைக்கும் பரமசிவன் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம் நாவினுக்கு
நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடிது, சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாடிது. விந்தையோடு வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே வெற்றி வேல துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம்.
நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
உள்ளிருக்கும் வேலூரென புனிதமிகு பூமியாம், பூதநாதகணங்களுக்கும் கனிவு காட்டும் சுவாமியாம். வள்ளி தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய.
மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
நம்ம தையல் நாயகியால் நான் நிலத்தை காக்கவே நங்கையரை தங்கையராய் வேணி மிக போற்றிட தம்முடைய குங்குமமும் திருசாந்து மண்ணுமே சந்நிதியில் வழங்குகின்ற சந்திரேசர் மந்திரம்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
பாலனென போற்றி மகிழ் பாலாம்பாள் மகிழவே வேலனவன் கோலமிகு சீலமுத்து குமரனாய் ஞாலமிது ஞாலமுடன் ஐயனடி பற்றியே மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்குகந்த நாமம் நம சிவாய மந்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு.